காவிரி பாசன மாவட்டங்களில் குறுவை சாகுபடிக்கு ஜூன் முப்பதாம் தேதிக்குள் நாற்று விட வேண்டும் என வேளாண் வல்லுநர்கள் குழு பரிந்துரைத்துள்ளது. குறுவை சாகுபடிக்காக அடுத்த மாதம் பனிரெண்டாம் தேதி மேட்டூர் அணை திறக்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக தஞ்சையில் வேளாண் வல்லுநர்கள் செய்தியாளர்களிடம் பேசினர். அப்போது மேட்டூர் அணையில் எழுபது டிஎம்சி தண்ணீர் மட்டுமே உள்ளதாக கூறிய அவர்கள், பதினெட்டு புள்ளி எட்டு லட்சம் ஏக்கர் பரப்பையும் நாற்றுவிட்டு சாகுபடி செய்தால் குறைந்தது முன்னூற்று முப்பது டிஎம்சி தண்ணீர் தேவைப்படும் என்றனர். எனவே மேட்டூர் அணை திறப்பதற்கு முன்பாக குறுவை சாகுபடி செய்பவர்கள் நிலத்தடி நீரை பயன்படுத்தி நான்கு புள்ளி இரண்டு லட்சம் ஏக்கரில் நாற்றுவிட்டு நடவு செய்ய வேண்டும் என விவசாயிகளை அவர்கள் கேட்டுக்கொண்டனர்.
நெல் சாகுபடி முழு பரப்பையும் நாற்று விட்டு நடவு செய்தால் கிட்டத்தட்ட முன்னூறு டிஎம்சி தேவைப்படும். ஆனால் நடப்பு ஆண்டிற்கு இப்போ கையில் இருப்பு பாசனத்திற்காக மேட்டூர் அணையிலே உள்ளது எழுபது டிஎம்சி. உச்சநீதி மன்ற தீர்ப்பின்படி நூற்றி அறுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு டிஎம்சி. ஆக மொத்தம் நடப்பு ஆண்டிற்கு இருநூத்தி முப்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு டிஎம்சி கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த பத்தம் பதினெட்டு புள்ளி எட்டு லட்சம் நெல் பரப்பையும் நாற்று விட்டு நட்டால் முன்னூற்றி முப்பது டிஎம்சி தேவைப்படும். அதனால் சில மாற்றங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. மேட்டூர் அணை திறப்பதற்கு முன்பாகவே நிலத்தடி நீர் கொள்ளவங்கள் நான்கு லட்சம் ஏக்கரில் குறுவை சாகுபடியை நாற்று விட்டு நட நட்டு முடிக்கும்படி விவசாயிகளை கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
இதேபோன்று சம்பா சாகுபடியில் ஐந்து லட்சம் ஏக்கரில் நேரடி நெல் விதைப்பு முறையில் சாகுபடி செய்ய வேண்டும் என அவர்கள் தெரிவித்தனர். நேரடி நெல் விதைப்பு முறையை எந்த அளவுக்கு அதிகப்படுத்துகிறார்களோ அந்த அளவுக்கு தண்ணீரை சேமிக்க முடியும் என்றும் வேளாண் வல்லுநர்கள் கூறினர்.